மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஜெகதீஷ பாண்டியன் அவர்கள்.
அறத்தை கற்றுக் கொடுத்த ஐயா வள்ளுவருக்கும், வீரத்தை என்னுள்ளே விதைத்த அண்ணன் பிரபாகரனுக்கும், தேசிய திராவிட கட்சிகளால் புழுக்களாக இருந்த தமிழக இளைஞர்களையும் இளைஞர்களையும் புலிகளாக மாற்றிய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தேனி ப தேனி மாவட்ட உறவுகளுக்கு நன்றியை தெரிவித்து, இந்த இனப்படுகொலை நாள் என்பது நாம் கூடி அழுவதற்கான நாள் அல்ல. என்றாவது ஒரு நாள் இந்த பூமி பந்தில் தமிழீழமும் தமிழ்நாடும் தனி தமிழ்நாடாக அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உறுதியேற்கும் நாளாகத்தான் இதை நாங்கள் நீங்கள் உணர வேண்டும். உண்மையே இயற்கையே நமக்கு பெரிய நல்லது செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னே மே பதினெட்டுனா நம்ம ஒரே இடத்தில் கூடி நமக்கு மட்டும் நடக்கிற மாதிரி நடந்திருப்போம். இந்த முறை இந்த தேர்தலினுடைய இயற்கை நமக்கு தேர்தல் விதிமுறையை காட்டி இதை ஒரு இடத்தில் நடக்க முடியாத செய்ததனுடைய விளைவு ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தெருவிலும் நாம் நடக்கிற அளவிற்கு தமிழகத்தில் ஏன் நடக்கிறது, எதனால் நடந்தது, பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற நிலையை உணர்த்துவதற்கான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் தமிழகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று நடந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்கிறேன். தருமபுரியில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. நாங்கள் எல்லாம் வந்து சும்மா குறைவான பேர், எங்கேயாவது நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம், அங்கே தருமபுரியில் வெறும் குறைவான பேர். இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கும்போது ஒரு எழுபது வயது பெரியவர் என்னையும் அரிமாநாதனையும் கூப்பிட்றார். பக்கத்திலே அவர் ஒரு அச்சகம் வச்சிருக்கார். கூப்பிட்டு, இதெல்லாம் பார்த்தா வருத்தமாக இருக்குது, நீங்கள் எங்கே கொண்டாடுறீங்க, நான் பாருங்கள் முள்ளி வாய்க்காலுக்கே போயிட்டு வந்தேன், பிரபாகரன் விட்டு மண்ணை எடுத்து கொண்டு வந்துன்னு காமிச்சு அதை எடுத்து எங்களுக்கு விட்டு விட்டார். அப்போ அவங்களுக்கு கூட இது இது போய் சேர்ந்துருக்குது. இதுக்கு முன்னே நம்ம இந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு நல்ல வேளை இந்த இனப்படுகொலை நடந்தது, இது சகிக்க முடியாதது என்றாலும் கூட இந்த இனம் விழித்து கொள்வதற்கு இந்த ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேருடைய உயிர் நமக்கு உதவி இருக்கிறது என்று தான் நீங்கள் நினைக்கணும். இல்லைன்னா இன்றைக்கு நமக்கு விடிவு இந்த தேசிய கட்சி திராவிட கட்சின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னே நாங்கள் சீமானண்ணன் கூட பல கூட்டங்களுக்கு போயிருக்கும்போது அவர் அண்ணன் ஆரம்பிக்கிறதே அப்படிதான், பெரியாரின் பேரன், மார்க்சின் மைந்தன், பிரபாகரின் தம்பின். இப்போ அந்த பிரபாகரனுடைய தம்பி தான் இது ஒரு அடையாளமாக இருக்கிறவர்களே பெரியாரும் மார்க்சும். மார்க்சினுடைய தத்துவம் சரி, பெரியாருடைய தத்துவம் சரியாக கூட இருக்கலாம். அந்த பெரியாரிஸ்டுகள் மார்க் ஈஸ்டுகள் இருக்கிறார்கள்ல, அவர்களை நம்பி புண்ணியம் இல்லை என்று நமக்கு உணர்த்திய நாள் தான் இந்த இனப்படுகொலை நாள். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியா வந்து நம்ம இலங்கை வந்து அறுபத்தி அஞ்சாயிரம் சதுர கிலோமீட்டர், அதுல தமிழீழம் அப்பொழுது இருபத்தஞ்சாயிரம் சதுர கிலோமீட்டர். ஆனால் மாகாண எல்லையினுடைய பிரிப்பின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏழாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டரை வெள்ளையன் பறித்து சிங்களவனுக்கு கொடுத்து விட்டார். அதற்கு பிறகு நாங்கள் நடந்த போரிலே அவர்களுடைய குடியேற்றத்தின் மூலமாக திருப்பி ஏழாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டரை ப-, பறித்துக் கொண்டார். அந்த பதினோராயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு இனம் இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே அவ்வளவு பேர் செத்தது கிடையாது. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேரும் நாற்பது தமிழ் தேசிய புலிகளும் அவங்க கொண்டிருக்கான். அப்ப யோசிச்சு பாருங்க, தமிழ் ஈழத்தை விட நான்கு மடங்கு இலங்கை பெரியது.
இலங்கையை போல் தமிழ்நாடு இரண்டு மடங்கு பெரியது, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர். தமிழ்நாடை போல் முப்பது மடங்கு பெரியது இந்தியா, முப்பத்தி மூணாயிரம் சதுர கிலோமீட்டர். ஆனால் இந்த முப்பத்தி மூணாயிரம் சதுர கிலோமீட்டருக்குமான விடுதலை போர், இந்திய விடுதலை போரில் செத்தவன் வெறும் முப்பதாயிரம் பேர். சிந்தித்து பாருங்கள், ஈழத்தை போல் அறுபது மடங்கு பெரியது நாட்டில் இந்த நூத்தி நாற்பது கோடி பேர் இன்னைக்கு, அன்றைக்கு முப்பத்தஞ்சு கோடி பேருடைய விடுதலைக்கு செத்தவன் வெறும் முப்பதாயிரம் பேர். ஆனால் வெறும் இருபது லட்சம் பேரினுடைய உரிமையை மீட்டெடுக்க செத்தவர்கள் மட்டும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பேர். இதை உலகம் கண்டுகொள்ளவே இல்லை. வியட்நாம் போரில் ஒரு ஏழு வயது சிறுமி மீது குண்டு எறியப்பட்ட போது அந்த அம்மா பேர் கெம் பூக்குன்னு, அந்த அம்மா பேர் சின்ன வயசு, ஏழு வயசு அந்த பொண்ணு, அதன் மேல் குண்டு எறியப்பட்டு அது நிக்குட்டுன்னு ஒரு கேமராமேன் எடுக்கிறான். அன்றைக்கு ஒரு போட்டோ எரிந்து கொண்டு வந்த அந்த குழந்தையை பார்த்து உலகமே எதிர்த்து நின்று அந்த போரை நிறுத்தியது. உலகமே எதிர்த்து நின்று அந்த போரை நிறுத்தியது. ஆனால் இவ்வளவு பெரிய இன அழிப்பு நடந்த போது கூட இந்த உலகம் எதுவும் நமக்கு துணையாக நிற்கவில்லை. கம்யூனிசம் உலக பொதுமுறை பேசியவனும் சரி, உலக பொது உடைமை பேசியவனும் சரி, இந்திய தேசியம் பேசியவனும் சரி, இந்துத்துவ தேசியம் பேசியவனும் சரி, எவனும் நமக்காக நின்று போராடவில்லை. இதிலிருந்து என்ன தெரிய வேண்டும் என்றால், தமிழர்களுக்கு துணை தமிழர்கள் தான் இந்த உலகத்தில் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இவர்களை அழித்தது இருபத்தி ரெண்டு நாடுகள் மட்டும் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. இவர்களை அழித்தது தமிழனும் சேர்ந்துத்தான். தமிழனுடைய தன்னின பகைதான் வீழ்த்துவதற்கு காரணமாக இருந்ததே ஒழிய, இல்லை என்றால் பெருமாவீரன் பிரபாகரனை இந்த பூமி பந்தில் இருக்க நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் எதிர்த்திருந்தால் கூட வீழ்த்த முடியாது என்ற ஒரு அரசியல் தான் தமிழர்கள் வைத்திருந்தது. உண்மையிலே இது பெருமைப்படுவதற்கான விஷயம் இல்லை. நான் ரொம்ப நாள் இவங்களோட தொடர்புல இருந்தேன். ஏன் தலைவரை வீழ்த்தினாங்க அப்படின்னா, புவிசார் அரசியலில் இவர்களை எதை கொடுத்தாலும் தற்சார்பாக தானே குண்டு தயாரித்து, தானே விமானம் தயாரித்து இவர்கள் இந்த நாட்டை எதிர்கொள்கிறார்களே, நாளை உலகத்தில் எவனுக்கும் இவன் பயப்பட மாட்டான், தமிழன் யாருக்கும் அடியபணி மாட்டான் என்ற நிலைமை வரக்கூடாது என்பதற்காகத்தான் தலைவர் அழித்தார்கள். தமிழர் தலைவர் வருவதற்கு முன்பாக ஆக்ஸ்போர்டு அகராதியில் தமிழ் என்றால் கூலி என்றிருந்தது. தலைவருக்கு பிறகாதான் தமிழ் என்றால் புலி புலி என்று உலகம் உருவாக்கியது தலைவர் தான். பதினைந்து வயதில் நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு துப்பாக்கி எடுத்துன்னு உண்மை சம்பவம். அன்னி மதவதி முதல் குழந்தை பிறந்து சண்டை நடந்துகிட்டு இருக்குது, காவல்துறை வந்துருச்சு, ராணுவம் வந்துருச்சு அப்படிங்கும் போது குழந்தையை தூக்கிட்டு தலைவர் ஓடலையா, அந்த துப்பாக்கியை தூக்கிட்டு போய் தான் பொழைச்சு பொழைச்சி வச்சுட்டு திருப்பி குழந்தையை தூக்கிட்டு போயிருக்காரு. அன்னி கேட்டது என்னங்க, ஏய் குழந்தை போனா ஒன்று பெற்றுக்கலாண்டி, துப்பாக்கி எந்த காலத்துலையும் வர முடியாது. அப்பொழுது இந்த இனத்தினுடைய விடியல் தன் தலைமுறையில் இல்லை, தான் தாங்குகிற கருவியில் இருந்தது என்று உணர்ந்தவன் தான் நம்ம தலைவர் பிரபாகரன். ஒழுக்கம், உலகத்தில் அதி உச்ச ஒழுக்கத்தை கொண்டவர் நம்ம தலைவர் தான். ஒரு மது இல்லை, போதை இல்லை, பாலின பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது. இதுதான் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் சொல்றான் நம்ம ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அந்த அவன் அந்த இராணுவம் இருந்தது, இந்த இராணுவம் இருந்ததெல்லாம் பேசுறோம்.
உலகத்தில் அன்றைக்கு ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பதினாலாம் நூற்றாண்டு வரைக்கும் சோழ பேரரசு அன்றைக்கிருந்து நாடுகளில் ஐம்பத்தஞ்சு நாடுகளை கைப்பற்றியது. அவனிடம் கூட விமானப்படை இல்லை, தரைப்படை கப்பல் படை மட்டும்தான் இருந்தது. உலகத்தில் இருக்க அத்தனை போராளி இயக்கங்களிலுமே வான்படை என்று போராடிய ஒரு தலைவன் விடுதலை புலிகள் தலைவன் அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். யாரும் நம்ப முடியாதுங்க. எல்லாம் இது நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விமான தளத்துக்கு அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேங்கிறான். எப்போ விமான தளம் அமைப்பாங்க நீங்க நம்ப மாட்டீங்க. பின்னாடி இருக்க பேக்கில் விமானத்தினுடைய பொருட்களை கொண்டு வந்து பொருத்தி ஓட விட்டவங்க தான். இதுக்கு முதல் விமானப்படை தாக்குதல் நான் ரெண்டு நாளைக்கு நடக்கிறதுக்கு முன்னே எனக்கு தகவல் வருது. நீ ஆச்சரியமா இருக்கும். அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல பிப்ரவரியில போறாரு தலைவரை பார்க்க. போர் நடந்துகிட்டு இருக்குது. போன கடைசி தலைவர் நம்மால் தான், சேரலாதன் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையில் இருக்கார், இறந்துட்டார். அவர் வந்து மே அஞ்சாம் தேதி இருக்கிறார். மார்க்ஸ் பிறந்த நாள், அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. மே பதினேழு பதினெட்டுல எல்லாம் முடிஞ்சிருது. அவர் தான் ஏற்பாடு பண்ணுறாரு. நாங்கள் எங்கே போகலான்னு திட்டமிட்டு பெங்களூர்லேருந்து அனுப்புகிறோம். அனுப்புறதுக்கு ஒசூர் பக்கத்தில் போயிட்டு இருக்கோம். சேரலாதன் அழைப்பு வருது, தம்பி வராதிங்க, நாளைக்கு பிப்ரவரி நாலு, பிப்ரவரி நாலு இலங்கையினுடைய சுதந்திர தினம், வராதிங்க. அவங்க வந்து சுதந்திர தினத்துக்கு வான வேடிக்கை போடுவாங்க, நம்மளும் நம்ம இஷ்டத்துக்கு வான வேடிக்கை போவோம். நீங்கள் அண்ணனை கூப்பிட்டு போயிட்டோம். நாங்கள் எங்களுக்கு புரியல. மறுநாள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு பேப்பரை படித்தா கொழும்பு விமானப்படையத்தில் விடுதலை புலிகளினுடைய விமானம் தாக்குதல் போடுறது. எப் உலகமே வியந்துருச்சு, என்னடா இது. அதுவும் பாருங்க, குறிப்பிட்ட அவ்வளோ ரேடார் அது இதெல்லாம் இருக்குது. அந்த வெப்பம் தெரியாத அளவுக்கு குறிப்பிட்ட அளவில் போய் ஒரு பொதுமக்களை கூட கொள்ளாமல் வெறும் விமானத்தை மட்டும் குண்டு போட்டு அழித்த பெருமை நமக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா போரில் அத்தனை அறத்தையும் பார்த்தேன் நான். ஏன்னா உலகத்துக்கு உண்மையிலேயே தமிழின் அறத்தை கற்றுக் கொடுத்தவர் தமிழர்கள் தான். நீங்க எதை சங்க இலக்கியங்கள் பதினெண்டு நூல் கணக்கு அந்த இது திருமுருகாப்புறம் எதையும் படிங்க, எல்லாம் அறத்தை பற்றி தான் இருக்குது. நீங்க பாருங்க, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலகம் பொது உடைமையா பேசின தமிழனை இந்த உலகம் கண்டுக்கவே இல்லை. காரணம், இங்க அன்றைக்கு நம்ம பாஞ்சு வருஷத்துக்கு முன்னே எட்டு கோடி பேர் இருந்தோம். எட்டு கோடி பேரில் வெறும் ஒரு விழுக்காடு எட்டு லட்சம் பேர் திரண்டு தெருவில் நின்றிருந்தால் அந்த போரை நம்ம நிறுத்திருக்கலாம். ஆனா நீங்க திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி நாகர்கோவில் வரைக்கும் எல்லாமே எப்படி இருந்தோம்? படையாச்சியா இருந்தோம், பறையரா இருந்தோம், கள்ளரா இருந்தோம், பள்ளரா இருந்தோம், கோணரா இருந்தோம். ஒழிய தமிழராக திரண்ட கூட்டம் குறைவு. அப்பொழுது காரணம், நாம் தமிழர் கட்சி என்று ஒன்று ஆரம்பிக்கப்படவில்லை. ஆனால் இன்று அந்த நிலைமை இருந்தால் ஒரு பிரச்சனை என்றால் லட்சம் பேரை திரட்டுவதற்கான திறமை நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் இப்படி நடந்துருச்சு, ஐயோ நம்ம இது வெல்ல முடியுமா, தலைவர் இல்லை, அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. தத்துவம் இருக்குது. உலகம் முழுக்க நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று வந்த பிறகுதான் இந்த ஈழத்தில் மட்டும் கொண்டிருந்து புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்த இந்த விழா, இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சி தான். நேற்று கூட பக்ரைனுக்கு நான் இங்கிருந்து பேசுறேன், நீ யோசிச்சு பாருங்க. தன்னோட கஷ்டத்திற்காக உழைக்க போன இடத்தில் இந்த இனம் தலைக்க வேண்டும் என்பதற்காக நான் நேரத்தை ஒதுக்கி இதை பக்ரைனில் கொண்டாடுறான், எல்லா வளைகுடா நாடுகளையும் கொண்டாடுறானா, அந்த பெருமை நாம் தமிழர் கட்சி தான் சேரும்.
நீங்க அப்ப இங்க நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏதோ தேனியில நம்ம முல்லை பெரியாறு பிரச்சனைக்காக நம்ம உண்ணாவிரதம் ஏதோ இருந்தோம்னு நினைக்கிறேன் பதிமூணுல அப்போ வந்தோம்.
பதிமூணு பதிமூணு.
இன்றைக்கு அந்த பிரச்சனை இருந்தா நீங்க நம்ப மாட்டீங்க. உலகத்தில் இருக்க நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாடு இருக்கு, நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடு ஐநா சபையில் இருக்கு, நூத்தி எழுபத்தி ஆறு நாடுகளில் போராடுகிற வலுவு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. உண்மை இது, நீங்க பார்த்துக்கலாம். ஸ்டெர்லைட் போராட்டத்துல நம்ம இங்க போராடிட்டு இருக்கோம். அநீரர்கள் பையன் லண்டன்ல அடிக்கிறான், அடிச்சவன் நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி. அதை உருவாக்கியது யார்? நம்ம தான். நம்ம அடிக்கடி பெருமையா சொல்லிக்கலாம், இங்க இருக்க சாதி கட்சியில இருந்தோம்னா சும்மா அந்த அந்த சாதி தலைவரை வச்சுட்டு அவன் தெருவுல தாண்டி தெரியாது, தெருவை தாண்டி யாருக்கும் சாதி தெரியாது, எவ்வளவு பெரிய ஊரா இருந்தாலும். நீ அண்ணா திமுக திமுக இருந்துன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டை தாண்டி தெரியாது. ஜெயலலிதா கருணாநிதி கட்சிக்கார ஒரு அரசியல்வாதிகளுக்கு தெரியுமே, மக்களுக்கு தெரியாது. நீ ராகுல் காந்தி போட்டோவையோ தாமரையோ வச்சுட்டு இருந்தா இந்தியாவுக்குள்ள சுத்திட்டு இருக்கலாம். ஆனா நீ பிரபாகரன் படத்தை வைத்து விட்டு நூத்தி தொண்ணூத்தோரு நாடுகளில் எங்கு போய் நீ விமான நிலையம் சென்றால் உனக்கு கையை விரித்து வணக்கம் வைக்கிற அளவுக்கு நாம் தமிழர் உறவுகள் இருக்கு. அதுக்கான பெருமை நமக்கு உலகம் நம்மளை கவனிச்சுட்டு இருக்கு. இதுக்கான தீர்வே நீங்க நம்பினா நம்புங்க, நாம் தமிழர் மூலமாகத்தான் வருகிற வரும் என்று உலகத்தில் இருக்க பன்னெண்டு கோடி பேர் நினைக்கிறான். ஏன்? அதற்கான எழுச்சியை நம்ம இங்க உருவாக்கி விட்டோம். அதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் காரணம். ரெண்டாயிரத்தி ஒன்பது நடக்கல, அந்த சூழல் இல்லைன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சா யாரும் சேர மாட்டான். அன்றைக்கு எல்லா கட்சியிலும் இருந்த தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் பற்றாளர்கள் இந்த இனத்துக்கு ஏதாவது செய்ய முடியாதா அப்படின்னு கூடி ஆரம்பிச்சது தான் இந்த கட்சி. நம்ம வந்து நீதி கட்சியிலிருந்து திக, திகாவிலிருந்து திமுக, திமுகவிலிருந்து அண்ணா திமுக, திமுகவிலிருந்து மதிமுகன்னு அமைப்போட பிரிச்சுட்டு வந்த கட்சி இல்லை. எல்லா கட்சியிலும் இருந்து உணர்ச்சியோடு இந்த பிணத்தின் மீது கட்டமைக்கப்பட்ட கட்சி தான் இது. அதனால இவங்களுக்கு இருக்க பிரபு சொன்ன மாதிரி அண்ணா திமுக திமுக இதை வந்து மெழுகு தேத்துறா ஒரு அண்ணா திமுக எம்ஜிஆர் பிறந்த நாள் ஜெயலலிதா பிறந்த நாள் போதையில வந்து ஏற்றிட்டு போவான், உணர்வு இருக்காது. ஆனா ரொம்ப உணர்வு எழுச்சியோடு உள்ளுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்க இந்த தீ நெஞ்சில வச்சுட்டு இருக்க ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி, நம்ம நம்ம கட்சி தான். இது எப்படி அடைய போறோம்? கண்டிப்பா வெல்லுவோமானா கண்டிப்பா வெல்ல முடியும். சுதந்திர போராட்டம் என்பது ஏதோ செல்வா காலத்தில் இருந்த முப்பது ஆண்டு காலம், தலைவர் ஆண்டு இருந்த முப்பத்தி நாலு ஆண்டு காலம் கிடையாது. தலைவருக்கு கண்டிப்பா தெரியும் இந்த போர் எங்க போய் முடியும்னு அவருக்கு தெரியும். ஆனா அவர் சரணடைந்திருந்தால் இந்த தமிழன் சரணடைந்து விட்டான் என்று உலகமே போட்டிருக்கும். அதனால் கொண்ட கொள்கையில் இறுதி வரை உறுதியாக நின்று தம் தலைமுறை தலைமுறையையும் பாலச்சந்திரனை கூட பலி கொடுத்த இயக்கமும் கொடுத்த தலைமையும் இந்த உலகத்தில் ஒரு தலைவன் உண்டென்றால் அது நம் தலைவர் பிரபாகரன் மட்டும்தான். அப்ப எப்படி அடைவோம்? ஓசிம் செத்து ஆறு வருஷம் கழிச்சு வியட்நாம் போர் ஜெயிக்குது. காரணம் தத்துவம் தலைமையும் அங்க சரியாக இருக்குது. நூத்தி பதினாறு வருஷம் அந்த போர். அர்மீனியா இருநூறு ஆண்டுகள் போர். ஏன் இந்தியா விடு விடுதலை போர் ஏத்துங்க. நம்ம மருது சகோதரர்கள் இருந்து பூலித்தேவன்ல இருந்து வரலாறு எடுத்தா கூட நூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் போராடி தான் அதை வென்றான். அதை விட குறைவான போராட்டம் தான். ஆனால் இழப்பு அதிகமாக பண்ணிடுச்சு. அரேபி மொழி பேசுகிறவங்களுக்கு கூட வெறும் அவன் எட்டு கோடி பேர், இருபத்தி மூணு நாடு அவனுக்கு இருக்கு. ஆனா இந்த பூமி பந்தில் பனிரெண்டு கோடி பேர் இந்த மொழியை பேசுகிறோம். நமக்கு ஒரு நாடும் இல்லை.
நீங்கள் நாட்டுக்கு தனியாக, நாட்டு மாட்டுக்கு தனியாக, இந்த முல்லை பெரியாருக்கு தனியாக, தண்ணீருக்கு தனியாக போராடி கொண்டிருந்தாலெல்லாம் நமக்கு விடிவில்லை. இந்திய அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு அங்கே ஈழமும் இங்கு இறையாண்மை உள்ள ஒரு தமிழ் தேசிய தமிழ்நாட்டு குடியரசு அமையாத வரை தமிழனுக்கான விடிவு கிடையவே கிடையாது. நம்ம அதுக்காக இந்த இந்திய இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக, இந்த இந்திய ஒற்றுமைக்கு எதிராக அப்படிலாம் சொல்லுவான். நம்மளை போல் ஒற்றுமையை பாதுகாக்கிறவன், பேணி பாதுகாக்கிறவன், வளர்க்கிறவன் எந்த இனத்துக்காரனும் கிடையாது. காரணம், நீங்க இத்தனை பேர் இனத்தை அழித்து வந்து கூட, இவ்வளவு வரி கட்டி கூட, இந்தியாவில் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் நாம் வைத்திருந்து கூட இன்னும் அமைதியாக்கிறோம். ஆனால் பஞ்சாபில் அப்படி இல்லை. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் நடந்த பிறகு இந்த நாட்டினுடைய முதன்மை பிரதமரை இந்திரா காந்தியவே கொன்று விட்டான். அவன் கொன்ற பிறகு அங்கே வெறும் ஆறாயிரம் சீக்கியர்களை தான் அவர்கள் கொன்றார்கள். ஆறு வயசு பிள்ளைக்கு கூட அவன் அந்த விஷயத்தை கடத்துகிறான். இந்தியா நம்மை கொன்றது, இந்தியா நம்மை கொன்றது, இந்தியா நம்மை கொன்றது என்று அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விட்டான். நாம் நம் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் பஞ்சாபுக்கு போகும்போது அவன் என்ன சொல்றான்னா, வாங்க இந்தியாவிலிருந்து வரீங்களாங்கிறான். மாஸ்க் போன்றதெல்லாம் உங்க நாட்டில் தாங்க, இங்கே இல்லைன்றான். அப்போ அவன் இந்தியாவே இல்லைங்கிறான். காரணம், அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கான். அங்கே பாருங்க, அங்கே நடந்த விவசாய போராட்டத்தில் இங்கேருந்து தமிழர்கள் போய் கலந்து கொண்டது மிக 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 குறைவு. ஒரு லட்சம் பேர் பதிமூன்று மாசங்கள் போராடி எட்நூறு பேரை பலி கொடுத்து அதை வென்று காட்டிட்டான் பாருங்க. ஒரு புள்ளி கமா கூட மாற்ற மாட்டான்னா மோடி விவசாயிகள் போராட்டத்தில் முழு சட்டத்தையும் வாபஸ் வாங்க வச்சான். அதே போல் இந்த இந்தியாவில் சிங்குக்கு இணையாக வீரம் செறிந்த ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது தமிழர்கள் மட்டும்தான். அதனாலதான் அவன் என்ன பண்றான், ஆபரேஷன் புளூ ஸ்டாருக்கு தமிழக தளபதிகளை உருவா கொண்டு போய் நிறுத்தினான். அதே மாதிரி இந்திய அமைதி படைக்கு அனுப்பும் போது சீக்கியர்களை கொண்டு போனான். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க வரலாறு நம்ம எல்லாம் படிக்கணும். அந்த நேரத்தில் பகத்சிங்கினுடைய தம்பி பையன் ஒரு இங்கே ஆபீசராக அங்கே உள்ள போறான். போகிற போது சண்டை நடக்கும்போது அவன் உணர்றான், புலிகள் செய்வது அவர்கள் பயங்கரவாதிகள் விடுதலைக்காக தான் போராடுகிறார்கள், அவருக்காக இனிமேல் நான் இந்த துப்பாக்கியை தூக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வந்தான் பகத்சிங்குடைய தம்பி பையன். அவன் கொடுக்கப்பட்ட விருதை அவருடைய தந்தை போய் வாங்கக்கூடாது என்று மறுத்தார். டேய், இங்கே தலையில் நாமும் காலில் தமிழர்களும் இருக்கு வரைதான் இந்தியா என்பது ஒன்று இருக்கும். நாம் எதிர்கொண்டால் இந்தியா பக்கத்து நாடாகத்தான் இருக்கும் என்று நான் சொல்லவில்லை, அவள் தந்தை சொல்லியிருக்கிறார். அதை நோக்கி தான் நம்ம நகரணும். ஒவ்வொரு போராட்டம் இருநூறு வருஷம் நூற்றி ஐம்பது வருஷம் அந்த வரலாறை படிக்கும்போது கண்டிப்பாக ஈழம் அமையும். எப்படி அமையும்? தமிழ் நாடு அவர்களுக்கு ஒரு அரசியல் உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அரசியல் உரிமைனா என்ன? நம்ம போய் ஆயுதம் தாங்கி போராட முடியுமா? இப்போ அது முடியுமா? முடியாது. ஒரு கருத்து உருவாக்கத்தை செய்து அவர்களுக்கு பொது வாக்கெடுப்பு, அவர்களே அவர்களை ஆண்டு கொள்ள வேண்டும் என்ற பொது வாக்கெடுப்பு ஐநா சபை சொல்லி அந்த நாட்டை நிர்பந்தம் செய்ய வேண்டும். அதற்கு சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும். அது நாம் நடத்த முடியாது. அதற்கு ஒரு நாடுதான் அதை ஒரு வழக்காக தொடுக்க வேண்டும். இப்போ கூட நினைப்பான், நம்மளை எதுக்குடா பாராளுமன்றத்துக்கு எதுக்குடா நிற்கிறான் நாம் தமிழர், முதலமைச்சர் தான் பிரதமர் இருக்கிறான். ஒரு வேளை சிந்திச்சு பாருங்க, நம்ம வென்றுட்டோம் நாற்பது பேரும்.
வென்றுட்டோம். சாதாரணமாக ஒரு எம்பிக்கு அஞ்சு கோடி கொடுக்குறான் ஒரு வருஷத்துக்கு. நம்ம நாற்பது பேர்த்துக்கு எவ்வளோ வருது? இரநூறு கோடி. ஒரு வருஷத்துக்கு எத்தனை கோடி? ஆயிரம் கோடி. கணக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆயிரம் கோடி இருந்தால் நம்மளால் இந்த ஈழத்தை வென்ற முடியாதா? ஒரு சின்ன நாடை விலைக்கு வாங்கி கொடுத்து வழக்க தொடுன்னு சொல்லுவோம். அவன் செய்வான். செய்வதற்கு அளவுக்கு நமக்கு அரசியல் அதிகாரம் வேணும். அதற்கு இந்தியாவை நிர்பந்திக்க வேண்டும். அதற்கு நாம் அதிகாரத்தை வெல்ல வேண்டும். அதை வெல்லாத வரை நாம் இப்படி தான் பேசிட்டு இருக்கோம். இந்த நாட்டில் இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் அளவுக்கு தியாகம் செய்தவர்கள், போராடி செத்தவர்கள் யாரும் அல்ல. ஆனால் இன்றைக்கு இருபத்தாறு வய டிசம்பர் இருபத்தாறு வந்தால் நூறு ஆண்டுகளை கம்யூனிஸ்ட் கட்சி நிறைவு செய்ய போகிறது. ஆனால் இன்றைக்கு நூறு ஆண்டு தியாகம் செய்த ஒரு கட்சி ரெண்டு சீட்டுக்கு திராவிட கழகத்தோடு மண்டிட்டு கிடக்கிற சூழல் தான் இருக்குது. அதை விட கதிரருவாள் சின்னம் தேசிய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு அந்த கட்சியினுடைய சின்னமே இல்லாத போய்விட்டது. அதுபோல் நம்ம போராடி போராடி கத்தி மக்கள் போராடுவதற்கு இவர்கள் தான் அப்படின்னு நினைப்பான். இன்னைக்கு வந்து என்ன பிரச்சனை, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னே இந்த தேனி போடியெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே அங்கங்கே சவுத் போடி சிபிஐ சிபிஎம் தான் இருக்கும். ஏன்னா எஸ்டேட்டுகள் நிறைந்த பகுதி. அன்றைக்கு ஒரு தப்பை தட்டி கேட்டால் நீ கம்யூனிஸ்டாம்மா, இன்னைக்கு நீ ஒரு தப்பை தட்டி கேளு நாம் தமிழராம்மா. அந்த நிலையை நம்ம உருவாக்கி வச்சுக்கிறோம். நீ தமிழில் போய் பேசி தேநீர் கொடுன்னு நாம் தமிழராம்மா. அப்போ மக்கள் மனநிலை மாற்றத்துக்கு வந்துவிட்டது. நாம் இந்த இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் நாற்பது பாண்டிச்சேரி உட்பட பாராளுமன்ற தொகுதியையும் பதினெட்டு மேல் சபை எம்பியும் வெல்லாமல் நீங்கள் ஈழத்தையோ இங்கேயோ நமக்கான சுதந்திரத்தை அடைய முடியாது. ஈழத்தில் கூட ஒரு எதிரி தான். நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப சங்கம் ஹோட்டலில் சென்னையில் வடக்கான் அடிக்கிறான், சேலத்தில் ஓமலூரில் ஒரு பெயிண்டுகளில் பணத்தை எடுத்துட்டு குத்தி போட்டு போகிறான், திருப்பூரில் எங்கடா இங்கே வேலை செஞ்சு வைக்கிற, எங்களை தவிர வேற யாரையும் வேலை வைக்கக்கூடாதுன்னு உதைக்கிறான். காரணம், பொருளாதாரமும் அவனிடம் போய்விட்டது. தமிழக இளைஞர்களை உழைப்பிலிருந்து அப்புறப்படுத்தி குடிக்கார குடி நோயாளிகளாக இவர்கள் மாட்டி விட்டார்கள். இதையெல்லாம் நீ மீட்டு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தால் கூட இன்னும் நமக்கு இருபத்தஞ்சு வருஷம் அவன் சரி பண்ண. ஆனால் ஒன்றிலிருந்து தான் ஒன்று முடியுமானா கண்டிப்பாக முடியும். அப்போ நம்ம அதிகாரத்தை நோக்கி நகரணும். அதிகாரத்தை நோக்கி நகரணும்னா நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம கூட போய் சேர்க்க முடியாது. கேடர் சங்கங்க வலுவாக இருக்கணும். அதுக்கு நம்ம அளவில்லாத உழைக்கணும். நம்ம என்ன தோத்து தண்ணியில பையாதான் கருணான்னு ஒருத்தங்க போவாருந்தானா இன்னும் நம்ம தாக்கு பிடிச்சிருக்கோம். அதுக்குள்ள உலக நாடுகள் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், நடந்தும் இருக்கலாம். அது மாதிரி அதுபோல நாம் தன் சுயத்தை அழித்து கொண்டு வேலை செய்யணும். ஒரு கம்யூனிட்டியா இருக்கணும். நாம் தமிழர் கட்சினா அவன் ஒரு தனி சமூகம்டா அப்படின்னு இருக்கணும். என்னைக்கும் திருத்தணியிலிருந்து நீ நாகர்கோயிலிருந்து அப்படிதான் இருக்கான். எவன் ஒருத்தனுக்கு ஒரு விபத்தாயிடுச்சு, ஒரு இந்த உதாரணமே யோசிச்சு பாருங்க. இந்த உலகம் சேர்ந்து நம்மளுடைய ரத்தத்தை எடுத்தது. ஆனால் இந்த உலகம் ரத்தம் இல்லாமல் சாகக்கூடாது என்பதற்காக குருதிக்கொடை பாசறை மூணு லட்சம் லிட்டர் ரத்தத்தை குருதியை கொடுத்திருக்கிறது. இதை விட என்ன வேணும் இந்த உலகத்துக்கு? பக்ரைன்ல போய் கிங் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறான் நம்மாளு, குவைத்தில் கொடுக்குறான். அவன் ஆச்சரியமா பார்க்கறான், ஏடா உழைக்க வந்த இடத்துல நாங்கள் உங்க ரத்தத்தை உரிகிறோம், நீங்க இங்க அடிப்பட்டவங்க ரத்தம் இல்லாத சாகக்கூடாதுன்னு ரத்தம் கொடுக்குறேன்னு பார்க்கறான்.
அப்ப இந்த லாபியை இவங்க இருக்கிற நாடுகள் வெளியெல்லாம் பண்ணணும், நம்ம இங்க இருக்கிற அந்த அரசியல் அதிகாரத்தை பண்ணணும், அதை இந்த விஷயத்தை கடத்தணும். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி சிங்களவன் காங்கிரஸ் பிஜேபி திமுக காரனை பார்த்தா அவன் நமக்கு வந்து உறவினர் தான், ஆனா அந்த கொள்கை தத்துவத்தை பார்த்தால் வெறி கொண்டு வெறி கொண்டு அதை காலி பண்ணணும். நீங்க நினைக்கீங்க அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி இல்லைன்னா இங்க காங்கிரஸ் தான் எதிர்கட்சியாகவே இருந்துகிட்டு இருக்கோம், திமுக காங்கிரஸ்ன்னு. அவன் வந்ததுல அவன் உடல் தான். அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு ஆளும் கட்சியும் தமிழ் தேசிய கட்சி தான், எதிர்கட்சியும் தமிழ் தேசிய கட்சி தான், இயக்கம் நடத்துபவனும் தமிழ் தேசிய கட்சி தான்ங்கிற நிலையை உருவாக்குவது அண்ணன் ஒருத்தருடைய வேலை இல்லை, நம் ஒவ்வொருத்தருடைய வேலை. அதனால் இந்த நாள் நம்ம உறுதியாக எப்படி நம்ம வீட்டு தெய்வத்தை கும்பிட்றோமோ, கல்யாணம் ஆனா வீட்டு தெய்வத்துல போய் கும்பிட்றோமோ, பொங்கல் ஆனா வீட்டு தெய்வத்தை போய் கும்பிட்றோமோ, அதுபோல நம்ம வெறி கொண்டு இந்த நாளை வந்து நம்ம வந்து இது ஏதோ நம்ம அப்பா அம்மாவுக்கு தவசம் கொடுத்தா என்ன பண்ணுவோம், அந்த சொந்தக்காரெல்லாம் கூப்பிட்டு வந்து அந்த நினைவை வைத்து கொண்டு கொண்டாடுறோம் நம்ம. அதுபோல கண்டிப்பாக நீங்க மனதில் ஈழமும் தமிழ்நாடும் அடைந்து ஒரு தமிழீழ சோசலிச குடியரசும் இங்கு இறையாண்மை உள்ள ஒரு தமிழ்நாடும் அடைந்து விட்டதாக நம்ம கனவு காணணும். தூங்கிட்டு இல்லை, பகல்ல இரவுல வர கனவு நீங்க தூங்கும் போது வர்றது, பகல்ல வர கனவு நம்மளை தூங்க விடாத செய்யறது. அந்த கனவை காண்டு இந்த தேர்தலில் நம்ம கடுமையாக உண்மையிலே சொல்றேன், நம்ம வேலை செஞ்ச இடத்தெல்லாம் மற்ற கட்சிக்காரெல்லாம் சொல்றான், அப்பா காசு கொடுத்து கூட்டம் வர்றது வேறப்பா, காசு கொடுத்தா கூட இந்த கூட்டம் வராதுப்பா அப்படின்னு என்கிட்ட எங்க பகுதியில் பல பேர் சொன்னான். சோத்துக்கு இல்லாத அவனே துண்டறிக்கை அடிச்சுட்டு, சோனா பையில அவனே சோறு அடிச்சுட்டு, இன்னைக்கு அன்றைக்கு இருந்த திமுக, அன்றைக்கு இருந்த கம்யூனிஸ்டுகள் போல இன்றைக்கு இந்த இனத்தினுடைய விடியலுக்காக உழைக்கிற ஒரே கட்சி உறுப்பினர்களும் நம் நாம் தமிழர்கள் உறவுகள் தான். அதனால கண்டிப்பா நம்ம இந்த லட்சியத்தை அடைந்து தான் தீருவோம். அதுவும் பிரபு சொன்ன மாதிரி நம்ம காலத்திலே அடையணும். தலைவர்கிட்ட போய் அறிவிக்கிறவன் கேட்கறாரு, தம்பி நீங்க இருக்கும்போதே இந்த ஈனம் அடைஞ்சிடணும் அப்படின்னு, இல்லைன்னா நீங்கெல்லாம் விட்டு போயிடுவீங்களான்னு அவர் திருப்பி கேட்டாராம். அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்குது இது எங்க போய் நிற்கும் என்னன்னு. நமக்கு அது மாதிரி தெரியணும். நமக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வேணும் முதல்ல, இது என்னன்னு. அதுக்கான திட்டத்தை வைக்கணும், செயல்படணும், தன்னலமில்லாமல் உழைக்கணும். இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் அதிகாரத்தை இருநூத்தி இருபத்தாறில் நாம் அடைந்தால் அடுத்து இருநூத்தி முப்பத்தி ஒன்னில் தமிழீழம் அமையும் அமையும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேரணும். ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியம். வெள்ளைக்காரங்க நம்ம முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கோடி பேர் இருக்கும்போது வெள்ளைக்காரங்க வியாபாரம் செய்ய வரும்போது அவன் இருந்தது வெறும் ஒன்றரை லட்சம் பேர். இந்த வரலாறை படித்தவர்களுக்கு பெரியவர்களுக்கு தெரியும். வெறும் ஒன்றரை லட்சம் பேர் முப்பத்தஞ்சு கோடி பேரை எப்படி ஆண்டான்? டிசிப்ளின் அண்ட் டியூட்டி, ஒழுக்கமும் அவனுடைய செயலும் தான். அதே போல ஒத்த கருத்தாக நம்ம நிற்கணும். நாம் தமிழர் கட்சியால சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பா சாத்தியம்தான். இந்தியாவை இந்த இன்றைக்கு நூத்தி நாற்பது கோடி இந்தியாவை ஆளக்கூடிய பாதுகாப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிற இராணுவத்தினுடைய எண்ணிக்கை வெறும் பதிமூணு லட்சம் தான். தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதா நினைக்கிற காவல்துறையினுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஏழாயிரம் பேர், ஏழாயிரம் பேர் கோடி பேரை பாதுகாக்கும் என்றால் பதிமூணு லட்சம் பேர் கோடி பேரை பார்க்க.